சென்னை குரோம்பேட்டையிலிருந்து ஜோதிடர் திரு சந்திரமௌலி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். வருக வருக என வரவேற்கிறோம் சங்கத்தின் சார்பாக. நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறதுனால வந்துக்கிறவங்கெல்லாம் வந்து கிட்டக்கிட்ட பேரை கொடுத்துருங்க, நான் அடுத்தடுத்து பேசுறேன்னு. அதுக்கப்புறமா வந்து பேர் கொடுக்காதவங்களும் நிறைய பேருக்கு நான் பேசணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து கிட்டக்கிட்டன்னு சொல்லிட்டீங்க. எல்லாரும் ஒரு 10-10 நிமிஷம் தான், நிறைய பேர் இருக்கு. அடுத்து நம்மளுடைய அபயம் சீதாராமன் ஐயா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து தங்கப்பாண்டியன் ஐயா அவனுடைய கோல்டன் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாரும் முடிச்சுட்டோம்னா அப்புறமா நம்ம கேட்கறதுக்கு சௌகரியமா இருக்கும். வாங்க சிவா, welcome. ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நம்ம பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். எல்லாரும் பிஸ்கட்டு காஃபி சாப்பிட்டுட்டு கேளுங்க. கொஞ்சம் சவுண்ட் கொஞ்சம் குறைச்சிட்டீங்கன்னா பேச்சாளர் வந்து ரொம்ப சந்தோஷமா பேசுவாரு. நீங்க பேசுனீங்கன்னா ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து ஒரு குரோம்பேட்டையில ஜோதிட தொழில் செய்யறோம்னா எந்த அளவுக்கு செய்ய முடியும், இருந்தாதான் செய்ய முடியும்னு நல்லா தெரியும். ஆனாலும் அங்கிருந்து நம்ம கிட்ட பேச வந்திருக்கிறாருன்னா கண்டிப்பாக பாயிண்ட்ஸ் நிறைய உண்டு. ஐயா அவர்கள் பேசுவார். சாப்பிட்டுட்டே பேசுங்க.
எனது தாய் தந்தையருக்கும் குலதெய்வத்துக்கும் என்னுடைய ஜோதிட ஆசான் திரு ஆஸ்ட்ரோ சடையப்பா அவர்களுக்கும் இங்கு இந்த வாரா ஜோதிட குழுவில் பேச வாய்ப்பளித்த திரு நவகிரக மித்ரன் செல்வம் சார் அவர்களுக்கும் பாலா சார் அவர்களுக்கும் மற்றும் இந்த வேலூர் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இன்னைக்கு ஜோதிடத்துல பேச வந்திருக்கக்கூடிய தலைப்பு ஆறாம் பாவகத்தை பத்திய தலைப்பு. ஆறாம் பாவகத்துல பொதுவா வந்து எல்லாரும் வந்து நோய், கடன், எதிரிகள், ஆறாம் பாவகத்துல வந்து கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா வந்து ஓகேவா? ஆறாம் பாவகனாலே வந்து அது கெட்டதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறாம் பாவகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி தான் பேசுறதுக்கு நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஸோ முதல்ல வந்து ஆறாம் பாவகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன? நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து எந்த பாவங்கள் 12 பாவங்கள் எடுத்துக்கிட்டாலுமே அதுல நல்ல விஷயங்களும் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. பூரா வந்து ஒரு பாவகம் வந்து கெட்டதை மட்டும்தான் தரும், ஒரு பாவகம் வந்து நல்லதை மட்டும்தான் தரும் அப்படின்ற மாதிரி நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல இல்லை. ஸோ ஆறாம் பாவகத்துல வந்து என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நான் பேச வந்திருக்கேன். ஸோ ஆறாம் பாவகத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கிறது, நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, வேலை வாய்ப்புகள்ல வெற்றி கிடைக்கிறது, நல்ல தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கிறது, அதே மாதிரி பொருளாதார வசதிகள் ஏற்படுறது, எதிரிகள் மூலமா தனவரவு ஏற்படுறது, இந்த மாதிரி பல பங்காளிகளால் நன்மை ஏற்படுவது, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களும் வந்து ஆறாம் பாவகத்துல இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நான் இன்னைக்கு பேச வந்திருக்கேன். ஸோ முதல்ல வந்து எதிரிகளை பத்தி நான் பேச வந்திருக்கேன். ஸோ எதிரிகள் வந்து ஜென்ரலாவே எல்லாருக்கும் ஒரு சிலருக்கு இருப்பாங்க. ஸோ முதல்ல எதிரிகள் வரும்போது யார் வந்து எதிரிகளை ஜெயிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் சனி சேர்க்கை பெற்று அந்த சூரியனும் சனியும் லக்னத்திலேயோ இல்ல ஆறாம் இடத்துலயோ இருந்தா அவங்க வந்து எதிரிகளை நல்லா ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கும் அப்படின்றது நம்ம பாரம்பரிய ஜோதிட விதி. அதே மாதிரி வந்து சூரியன் சனி குரு புதன் இந்த 4 கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது அவங்களுக்கு நிறைய எதிரிகள் உருவாகாங்க. அதே இந்த 4 கிரகங்களும் ஆறாம் பாவகத்திலேயோ இல்ல 12ஆம் பாவகத்திலேயோ இருந்தா அவங்களுக்கு வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் ஏற்படும், அசாத்தியமான ஒரு திறமை ஏற்படும் அப்படின்றதும் உண்டு. அதுக்கடுத்து பங்காளிகளால் யாருக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு ஜாதகத்துல வந்து லக்னாதிபதி வந்து இயற்கை சுபராகி அந்த ஆறாம் அதிபதியும் சந்திரனும் கேந்திர திரிகோணங்கள்ல இருக்கும்போது அவங்களுக்கு பங்காளிகளோட உதவி நல்லபடியா கிடைச்சி பங்காளிகள் மூலமாவே எதிரிகளை ஜெயிச்சு கோர்ட் கேஸ்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு வந்து அவங்களுக்கு ஏற்படும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா, இந்த ஆறாம் பாவகத்தின் மூலியமா நம்ம நன்மைகளை எப்படி பெறுறது, எதிரி, கடன், நோய் இதெல்லாம் எப்படி நம்ம ஜெயிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருவர் வந்து விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி திதியில அகத்தி இலையை கொண்டு அர்ச்சனை பண்ணி விநாயக பெருமான முறையா சதுர்த்தி திதியில வணங்கி வராங்களோ அவங்களுக்கு இந்த ருணரோக சத்துருக்கள் வந்து இருக்க மாட்டார்கள் அப்படின்றது அதனுடைய பரிகாரமா சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்ற ஆயில்யம், கேட்டை, ரேவதி 4ஆம் பாதத்திலையும் அஸ்வினி மகம் மூலத்துடைய முதல் பாதத்திலையும் பிறக்கிறவங்க வந்து நந்தியம் பெருமானுக்கு வந்து ஒரு அஷ்டமி நாள்லயோ இல்ல அவங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்லயோ நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கும் அந்த கடன் எதிரி உபாதைகள் வந்து குறையுது அப்படின்றதும் நம்ம அனுபவம் மூலியமா பாக்குறோம். அதுக்கடுத்து எதிரிகளால் தனலாபம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 6ஆம் அதிபதி வந்து 11ல இருக்கும்போது அவங்களுக்கு எதிரிகளோட மூலமா தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி முக்கியமா பெண்களால அவங்களுக்கு நன்மை ஏற்படும் 6ஆம் அதிபதி 11ல இருக்கும்போது. ஸோ இதுதான் நான் இன்னைக்கு பேச வந்த தலைப்பு. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி சார். ஆறாம் அதிபதி வந்து எல்லாமே கெட்டது செய்வார் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆறாம் அதிபதியும் நன்மை நிறைய செய்வார் அப்படின்னு நல்ல அருமையான பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்கார். சோ அப்ப எதிரிகள் மூலமாக நமக்கு பணம் யாருக்கு வரும் அப்படின்னு அதை நல்லா அனலைஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டோம். ஏன்னா பணம் தான் வருதே, ஆனா எதிரி இருக்கிறது நல்லது தானே. அப்ப எதிரிகள் இருந்தாதான் பணம் வருதுன்னா எதிரிகள் நிறைய வச்சுக்கிறது நல்லது. நன்றி. அடுத்து வந்து நம்மளுடைய